உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். இப்போ அரசியல் இதில் நம்ம என்ன பேச இருக்கிறோம் அப்படிங்கிறது, அதாவது இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு பொருள் வாங்குறீங்க, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் கொடுத்தபடி அந்த பொருளுடைய தரம் இல்லை, அந்த பொருளுக்கான மதிப்பு இல்லை. நீங்கள் வாங்கக்கூடிய பொருளுக்கும் தரம் இல்லாத ஒரு பொருளாக வந்துட்டு உங்களை ஏமாற்றி விற்கப்பட்டாச்சு, வாங்கிட்டு வந்துட்டீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ அந்த பொருளுக்கான நஷ்டஈடு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? ஏன்னா நம்ப வைத்து ஒரு பொருளை உங்களிடம் விற்று விட்டார்கள். இப்போ அந்த பொருளை வந்துட்டு திருப்பி கொடுத்து அதுக்கு நஷ்ட ஈடு இது உண்டு. இது வந்து கன்சியூமர் ரூல் படி இதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். சரி, ஓகே. அப்போ இதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம்? அரசியலும் வந்து ஒரு கன்சியூமரா? ஸோ நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படிங்கிறது தோணும். இருந்தாலும் இப்போ சில உறவுகள் இடத்துல என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எஜுகேஷன் லோன் வாங்கியிருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நகை கடன் வாங்கியிருப்பாங்க. இப்படி பல விடயங்கள் இருக்கும். விவசாய கடன், இப்படி பல விடயங்கள் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு சிக்கலான ஒரு விடயம் என்னென்னா இந்த எஜுகேஷன் லோனுங்கிறது. ஏன்னா இந்த லோன் வந்துட்டு லோனுன்னு ஒன்று வாங்கும்போது அதை கண்டிப்பாக கட்டி தான் ஆகணும். ஆனால் இதை நம்ம எப்படியாவது கட்டிடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இங்கே எங்கே வந்துட்டு இது ஒரு பிரச்சனையாக ஆகுதுன்னா, இந்த அரசியல் கட்சிகள் ஒரு வாக்குறுதி, எஜுகேஷன் லோன் தள்ளுபடி செய்யப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி இல்லை. இந்த எலெக்ஷன் நெருங்கும் போது பலரும் எதிர்பார்ப்பது என்னென்னா, எஜுகேஷன் லோன் வந்து தள்ளுபடி செய்யப்படும்னு யாராவது சொல்லிட மாட்டாங்களா? அப்போ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? நம்ம ஏன் அவசரப்பட்டு நம்ம அந்த லோனை கட்டணும்? அப்போ கட்டும்போது மற்றவர்களுக்கு தள்ளுபடி ஆகும்போது நம்ம ஏமாற்றப்படுவோமே. ஏன்னா லோனு கட்டக்கூடிய சூழல் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த லோனையே கடன் வாங்கி தான் கட்டணுங்கிற ஒரு சூழல் இருக்கக்கூடியவங்க இந்த எலெக்ஷன் வரும்போது இதை மூலியமாக நம்ம வந்துட்டு ஏதாவது தள்ளுபடி ஆயிராதா அப்படிங்கிற அந்த கற்பனையிலேயே பார்த்திங்கன்னா இந்த லோனை கட்டாமலேயே அது என்ன ஆகுது, குட்டி போட்டு குட்டி போட்டு வளர்ந்து இன்றைக்கி பெரிய அளவில் நிற்கக்கூடிய உறவுகள் பல பேர் இருக்கிறாங்க. இதில் மன உளைச்சல், ஏன்னா வங்கியிலிருந்து என் ஃபோனு நோட்டீஸு இப்படி பல விடயங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலில் பலரும் இன்றைக்கி பல பட்டதாரிகள் வந்து இருக்கிறாங்க. ஸோ எந்த இது வந்து ஏன் அப்படின்னா இந்த வாக்குறுதி, ஏன்னா கட்சிகள் கொடுக்கக்கூடிய இந்த வாக்குறுதிகள்னால் வரக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறது தான் பார்க்கக்கூடிய ஒன்றாக இருக்குது. இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஒரு பொருள் அந்த தரம் இல்லைன்னா அவர்களுக்கு கன்சியூமர் கோர்ட் மூலமாக போயிட்டு அதற்கான அதிகப்படியான மன உளைச்சலுக்கு கூட அதற்கான நம்ம வந்துட்டு ஒரு தொகையை வந்து வாங்கிடுறோம் இல்லையா? அரசியல் கட்சிகள் வந்துட்டு ஒரு தேர்தல் அறிக்கைன்னு ஒன்று கொடுக்குறாங்க. அப்போ மக்கள் மத்தியில் என்ன பண்ணுறாங்க, இந்த வாக்குறுதிகளால் நான் நிறைவேற்றுவோம் அப்படின்ட்டு சொல்லிடுறாங்க. சரி, வாக்குறுதிகள் நிறைவேற்றுவோங்கிற நம்பிக்கையில் நம்மளும் எந்த என்ன பண்ணுறோம், ஓட்டு போட்டுறோம். இப்போ அவர்கள் வெற்றியும் பெற்றுட்டாங்க. இல்லை அந்த தொகுதியில் பர்டிகுலர் தொகுதியில் அந்த வாக்குறுதியை சொன்ன வேட்பாளர் வெற்றி பெற்றுட்டார். ஆட்சி அமைக்கிறவங்க வேற ஆளாக கூட இருக்கலாம், ஆனால் வெற்றி பெற்றவர் இந்த குறிப்பிட்ட தொகுதியில் வெற்றி பெற்றிருக்கலாம். ஸோ இப்படியாக இவர்கள் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு என்ன செய்தார்கள்? அடுத்து ஆட்சி செய்யக்கூடியவர்கள் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி இருக்கும் இல்லையா? எதிர்கட்சியாக இருக்கக்கூடியவராக இருந்தாலும் அந்த ஆளுங்கட்சி வேற ஒருத்தராக கூட இருக்கலாம், ரைட்டுங்களா? அப்போ அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை அவர்கள் எந்த அளவிற்கு அதை செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது. இப்போ செயல்படுத்தக்கூடிய ஒரு வாக்குறுதியாக இருக்குது அப்படின்னா ஸோ அதை வந்துட்டு நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஆனால் செயல்படுத்த முடியாத வாக்குறுதிகளை சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்து வந்துட்டு ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்கன்னா அதே வாக்குறுதியை திருப்பி கொடுக்குறாங்க. திருப்பி அதே மக்கள் வந்துட்டு அந்த வாக்குறுதியை வந்துட்டு நிறைவேற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டும் போட்டுறாங்க. இது எந்த வகையான நிலைப்பாடு? ஏன்னா யோசிச்சு பார்க்கணும். முதல்ல நீங்கள் கொடுத்த வாக்குறுதியே வந்து இன்னும் நிறைவேற்றப்படாத ஒரு நிலையில் மீண்டும் ஒரு தேர்தல் அறிக்கை, ஒரு வாக்குறுதி, புதிய வாக்குறுதிகள் நீங்கள் கொடுக்குறீங்க. இப்போ இதை வந்துட்டு தேர்தல் கமிஷன் எப்படி இதை அணுகிறாங்க, இதை இதற்கு பொதுமக்கள் ஏமாற்றப்படுகிறாங்க அப்படிங்கிறது. அதுக்காக தான் நான் வந்துட்டு எஜுகேஷன் லோனை வந்துட்டு ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன். இதே போல் பல விடயங்கள் இருக்குது. அப்போ பொதுமக்கள் ஏமாற்றப்படக்கூடியது ஒரு திட்டம் இருக்குது, ஒரு வாக்குறுதி இருக்குது. அந்த வாக்குறுதிகள் வாக்குறுதிகள் கொடுத்துட்டீங்க, ஓகே. ஆனால் அந்த வாக்குறுதிகளை வந்துட்டு இந்த வாக்குறுதிகள் செயல்படுத்தக்கூடிய வாக்குறுதிகள், இதை இது நாங்கள் இதை செயல்படுத்தக்கூடிய சூழலில் இருக்குது, இது வந்து செயல்படுத்திட்டோம், இந்த வாக்குறுதிகள் இந்த நிலையில் இருக்குது, இந்த வா குறிப்பிட்ட வாக்குறுதி வந்துட்டு செயல்படுத்த முடியாத சூழல் இருக்குது, இனி வரும் காலங்களில் இந்த வாக்குறுதியை வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம், இதற்கு செயல்படுத்தாததுக்கு இந்தந்த சட்ட சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத ஒரு தெளிவுபடுத்த வேண்டியது ஒவ்வொரு கட்சிகளுக்கும் உள்ள பொறுப்பு தானே. அதை ஏன் இதுவரைக்கும் எந்த கட்சிகளும் செய்வதற்கு முன் வரவில்லை? அப்படியே வந்துட்டு இதை செய்யலைன்னா இதை செய்ய வேண்டும்ங்கிறத தேர்தல் கமிஷனோ உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றமோ ஏன் இதற்கான ஒரு தெளிவினை, ஒரு மக்களுக்கு ஒரு புரிதலை ஏற்படுத்துவதற்கு அரசியல் கட்சிகளுக்கு ஒரு அறிவுறுத்தல் செய்யக்கூடாது? இதுதாங்க. ஏன்னா இதனால் பாதிப்படைகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ். அந்த மிடில் கிளாஸு கீழே இருக்கக்கூடியவங்க பல பேர் வந்துட்டு நம்பி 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 வாழ்க்கையில் பல விடயங்களை இழந்து இன்றைக்கி கனலில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையும் இருக்குது. இதே போல தானே திட்டங்கள் சார்ந்து குடிநீர் தேவையை போக்குவோம், மேம்பாலம் அமைப்போம், வேறு ஏதாவது ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வர விடமாட்டோம், இப்படி ஏதோ ஒரு விடயங்கள் வாக்குறுதிகள்லாம் இருக்கு இல்லையா? மத்திய மாநில அரசுக்கு உள்ளதாக இருக்கட்டும், எந்த கட்சியாகவே இருக்கட்டும், எந்த கட்சி வாக்குறுதியாகவே இருக்கட்டும், அவர்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் அவர்கள் ஆட்சியே அமைக்காவிட்டாலும் அவர்கள் வெற்றியே பெறாவிட்டாலும் அடுத்து அவர்கள் போட்டி போடும்போது அவர்கள் இந்த ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகளை ஒரு ஏன் ஏன் இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்ற முடியவில்லைங்கிறத தெளிவுபடுத்தணுமா, படுத்தக்கூடாதா? அப்போ ஒரு கன்சியூமராக நம்ம வந்துட்டு எந்த அளவிற்கு ஃபைட் பண்ணுறோம்? அப்போ எல்லோரும் கேட்கலாம், இது வந்துட்டு ஒரு நாட்டோடைய இறையாண்மை சார்ந்த விடயம், இதையும் நீங்கள் வந்துட்டு நுகர்வோர் இதுலேயும் வந்துட்டு இதை இதை போய் நீங்கள் கனெக்ட் பண்ணுவீங்களா? நீங்கள் உங்களுடைய புரிதலே தவறாக இருக்கே அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இங்கு பொதுமக்கள் ஏமாற்றப்படுவது பொதுமக்களுக்காக தானே சட்டமே, பொதுமக்களுக்கு தானே அரசே. அப்போ அந்த பொதுமக்களுக்கு சரியான ஒரு திட்டங்களை, அந்த திட்டங்கள் செயல்படுத்த முடியுமா, செயல்படுத்த முடியாத காரணங்களை வந்துட்டு தெளிவுபடுத்த வேண்டியது ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் உள்ள ஒரு விடயம் தானே. ஏன்னா தேர்தல் அறிக்கை கொடுத்துடலாம், ஓகே மகிழ்ச்சி. ஆனால் அந்த அறிக்கைக்கு அப்புறம் அதை அதோடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிறது அந்த தெளிவு வேணும் இல்லையா? அதை ஏன் இது வரைக்கும் கொடுக்க முடியாத ஒரு சூழல் உருவாகுங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இதையெல்லாம் இதை சீர்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய விருப்பமாகவும் இருக்குது. இதை சீர்படுத்தினால் மட்டுமே பொதுமக்கள் பாதிப்படைய மாட்டாங்க. பொதுமக்கள் சரியான நபர்களை, சரியான வேட்பாளர்களை, சரியான ஒரு ஆட்சியாளர்களை கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எது எந்த திட்டம் சரி, எந்த திட்டம் தவறு, எந்த தேர்தல் அறிக்கையில் அதை நிறைவேற்றக்கூடியது அப்படிங்கிற ஒரு தெளிவும் பொதுமக்களிடத்தில் இருக்கும். இல்லைன்னா மாயை உலகத்தில் தான் நம்ம இன்றைக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அரசியலுங்கிறது ஒரு வியாபாரம் போல் போய்கிட்டு இருக்குது. பொதுமக்களுங்கிறது அதை பயன்பெறக்கூடிய, அதை வந்துட்டு எட்டா கனியாக எட்டி பார்க்கும் ஒரு உயரத்தில் ஓட்டுக்கு காசு வாங்கக்கூடிய நிலையில் இன்றைக்கி எதிர்பார்க்க நிலையில் வந்துட்டு மக்கள் இருக்கிறாங்க. இது யாருடைய குற்றம்? ஓட்டுக்கு காசு வாங்க வேண்டுங்கிற ஒரு மனநிலை உருவானது யாரோட குற்றம்? அரசியல் கட்சிகளோட குற்றம் தான். அரசியல் கட்சிகள் காசு கொடுத்து இந்த மக்களை வந்துட்டு விலை பேசுகிறார்கள் அப்படின்னா இந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க? ஓகேப்பா, யார் ஆட்சிக்கு வந்தால் என்னப்பா, ராமன் ஆண்டாலும் என்ன, ராவணன் ஆண்டான் என்ன, யார் ஆட்சிக்கு வந்தால் என்ன, இப்போ இப்போ நிற்கக்கூடிய ஆளுங்க வந்துட்டு எவ்வளவு இவர் தருவார், அவர் எவ்வளவு தருவாங்க, இந்த கட்சியில் எவ்வளவு தருவாங்க, அந்த கட்சி எவ்வளவு தருவாங்க. ஸோ த த பணத்தை முதல்ல இறக்க சொல்லுங்கப்பா. பணம் இறக்குனாங்கன்னா தான் ஓட்டு, இல்லைன்னா நான் யாருக்கோ போட்டு போவேன். அப்போ எந்த கட்சி பணம் இறக்குது? இப்படியாக மக்கள் கேட்கக்கூடிய ஒரு நிலை யார் உருவாக்குனது? ஒரு தவறான ஒரு விடயமாக வந்துட்டு இன்றைக்கி சமுதாயம் சீரழிவுல நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அரசியல் அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள்ங்கிறது இந்த பிரபஞ்சமே அவர்களை சார்ந்தது தான் அப்படிங்கிற போல ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சிருக்காங்களே.
இதை மாற்றுவது யார்? அதை அந்த மாற்றத்தை எதிர்நோக்கி தான் பல இளைஞர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி சொல்லவே முடியாது. இளைஞர்களிடத்திலும் புரிதல் இல்லை. இளைஞர்களிடத்திலும் இன்னமும் நான் எங்கள் அப்பா காலத்து கட்சி, எங்கள் தாத்தா காலத்து கட்சி, இது என் ஜாதியை சார்ந்த, என் மதம் சார்ந்தது, இப்படியாக மதத்திற்கும் ஜாதிக்கும் க கட்சிக்கும் தன்னுடைய ஓட்டை வியாபாரம் செய்கிறாங்க. அதுலேயும் பல இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கட்சிக்குள்ளே நம்ம இருந்து போனோம்னா இதுலேருந்து ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், இது மூலியமாக ஏதாவது ஒரு வருமானத்துக்கு நமக்கான ஒரு சூழலை ஏற்படுத்திக்கலாம். அங்கே வந்து கொள்கைகள்ங்கிறதுலாம் இப்போ இல்லை, அது ஒரு காலத்தில் இருந்தது. கொள்கையை சார்ந்து அந்த கட்சிகள் பின்னாடி போனதெல்லாம் ஒரு காலம். இப்போ இருக்கக்கூடிய என்ன காலம் தெரியுமா? கொள்கையை சார்ந்து போகிறதில்ல, இந்த கட்சியில் சேர்ந்தனா எனக்கு என்ன பெனிஃபிட், இப்படியாகத்தான் இன்று ஒவ்வொரு கட்சிகளையும் இன்றைய தலைமுறை இளைஞர்களும் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சில பேர் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அதை சொன்னோம்னா ஏதோ ஒரு கட்சிக்காக நம்ம பேசுகிற மாதிரி தோணும். ஆனால் இளைஞர்கள் அப்படித்தான் இருக்கிறாங்க. அந்த சிலருன்னு நான் சொல்கிறேன் இல்லையா, அங்கேயும் அதே நிலைப்பாடு தான். அங்கேயும் வந்துட்டு தனக்கு என்ன அதில் ஆதாயம் வரும், அதில் இருந்து நம்ம நம்மளுக்கு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து எப்படி தாவி இன்னொரு இடத்துக்கு ஓடலாம். இப்படியாகத்தான் இன்றைய தலைமுறையில் இருக்கிறாங்க. கொள்கை பிடிப்புலாம் எதுவும் இல்லை. என்ன ஜாதி மதம் கட்சி, அதே போல் தனக்கு இந்த கட்சியில் இருக்கிறதுனால என்ன ஆதாயம், இப்படி நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது. அப்போ இதை வந்துட்டு நான் வந்து ஒரு கன்சியூமர் போல் நான் இதை வந்துட்டு ஒப்பிட்டு பார்ப்பதில் என்ன தவறு இருக்குது? யோசிச்சு பாருங்கள். ஐந்து வருடத்திற்கு நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம், ஓட்டை போட்டு ஒரு பொருளை நம்ம வாங்குகிறோம். அந்த பொருள் நமக்காக வேலை செய்யும் நினைக்கிறோம். ஆனால் இந்த இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்துருக்கு, அந்த பொருளுக்கு இது எல்லாமே வந்துட்டு அந்த பொருளுக்கான ஒரு அடையாளங்கள் அப்படின்ட்டு நம்மக்கிட்ட காட்டி அந்த பொருளை நம்மகிட்ட விற்றதுக்கப்புறம் அந்த பொருளை அதுக்கு சாத்தியமில்லாத விடயங்களாக இருந்துச்சுன்னா அப்போ அந்த பொருள்கிட்ட வந்துட்டு நிவாரணம் கேட்பதில் தவறு இருக்கா? அப்போ வியாபாரமாக நடக்கும்போது அப்போ நம்மளும் வியாபாரம் போல தான் நம்மளும் செயல்பட வேண்டியா இருக்குது. அப்போ நம்ம ஓட்டு நம்ம போட்டு அந்த பொருளை நம்ம வந்துட்டு அனுப்பி வைக்கிறோம். ஆனால் அந்த பொருள் நமக்காக வேலை செய்யணும்ல. இது இதற்கு வந்துட்டு ஒரு வாக்குறுதினா அந்த வாக்குறுதி நிறைவேற்ற முடியக்கூடிய வாக்குறுதியாக சொல்லுங்கப்பா. ஏன்னா நீங்கள் அப்படி இல்லாமல் வாக்குறுதிகள் மக்களிடத்தில் ஒரு ஆசையை காட்டி ஒவ்வொரு கட்சிகளும் வாக்குறுதிகள் பேரில் நீங்கள் கொடுக்கக்கூடியது அந்த மக்களுடைய எலெக்ஷன் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் திரும்பி பார்க்கும்போது அந்த மக்களுடைய வலிகள் என்ன தெரியுமா, அந்த மக்களுடைய அந்த மக்களுடைய கஷ்டங்கள் என்னங்கிறத இப்போ உற்று நோக்கி இருக்கீங்களா? யோசிங்க. இதனை வந்துட்டு தேர்தல் ஆணையம், உச்சநீதிமன்றம்லாம் இதில் வந்துட்டு ஒரு கவனம் செலுத்தி மக்களுக்கு ஒரு நல்லதொரு விடிவை தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் தான் நான் இந்த பதிவை பதிவு பண்ணுறேன். இந்த நேரத்தில் இந்த பதிவு பதிவு பண்ணலாம் கண்டிப்பாக வந்துட்டு மக்களிடத்தில் இது பெரிய அளவு எடுபடாது. அதனால் மக்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், உங்கள் ஓட்டு எவ்வளவு வலிமையானதுன்னு புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் ஓட்டை விலை பேசாதீர்கள். நீங்கள் விலை பேசாது இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் நீங்கள் உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவரை நீங்கள் கை நீட்டி அவர்களிடத்தில் உரிமையோடு உங்களுடைய உரிமையை பெறுவதற்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். இல்லை என்றால் நீங்கள் பணம் கொடுத்து தானே நீ ஓட்டு வாங்கினாய் என்று உங்களை ஒரு ஏளனமாக அந்த வெற்றி பெற்றவர்கள் உங்களை நினைத்து உங்களை உதாசீனப்படுத்துவார்கள். ஸோ உங்கள் ஓட்டை தயவு செய்து விலை பேசி விடாதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது ஐந்து வருடத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு இந்த ஜனநாயகம் கொடுத்திருப்பது இந்த ஓட்டு. இந்த ஓட்டை விலை பேசாதீர்கள். நன்றி, வணக்கம்.